ஹாய், நான் உங்கள் சிவகலை. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா நம்ம மன்னார்குடியில் தான். அதாவது நம்ம மன்னார்குடியில் உள்ள ரயில்வே ஜங்ஷனில் தான் இன்றைக்கி நம்ம இருக்கோம். நம்ம மன்னார்குடியில் ஜங்ஷன் ஆரம்பித்து சில வருடங்கள் தாங்க ஆகுது. ஆனால் வந்துட்டு சாலைகள் வந்து சரிவர அமைக்கப்படவில்லை.
ஆனால் தற்சமயம் மத்திய அரசின் அமீர் பாரத் அப்படிங்கிற திட்டத்தின் கீழே நம்ம ரயில்வே ஜங்ஷன் மறு கட்டமைப்பு செய்யப்பட்டு புது பொலிவோட அழகாக காட்சி அளிக்குதுங்க. அதை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னோடய வீடியோவை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சிவகலை விழாக்க யூடியூப்பில் சப்ஸ்கிரைபும் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கில் ஃபாலோவும் பண்ணிடுங்க. உங்களோட சப்போர்ட் என்னோடய வளர்ச்சிக்கு பெருசாக உதவும் அப்படிங்கிறது என்னோடய நம்பிக்கை. இந்த திட்டத்தின் கீழ் போக்குவரத்துகள் வந்து செல்ல ஏதுவாக ரயில்வே என்ட்ரன்ஸ்லேருந்து ரயில்வே ஜங்ஷன் வரையும் தார்சாலைகளும் பயணிகள் நடந்து வருவதற்கான நடைபாதைகளும் போடப்பட்டிருக்கு. இதுதாங்க நம்ம ரயில்வே ஸ்டேஷனோட என்ட்ரன்ஸு. இன்னும் ராத்திரி ஆச்சு அப்படின்னாக்க இன்னும் அழகாக நம்மளுக்கு தெரியும். நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு உள்ளுக்குள்ளே உள்ள வியூவை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது தாங்க நம்ம ரயில்வே ஸ்டேஷன். ரயில்வே ஸ்டேஷன் உள்ளுக்குள்ளேயுமே இப்போ நிறைய வேலைகள் நடந்திருக்கு பாருங்களேன். இந்த நடைபாதைகளில் உள்ள டைல்ஸ் எல்லாமே இப்போ சமீபத்தில் தான் புதுசாக போட்டிருக்காங்க. அப்புறம் வந்துட்டு நம்ம ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணுறப்ப முன்னையெல்லாம் வந்துட்டு அமர்றதுக்கான சேர்ஸ் நிறையா இருக்காது. ஆனால் இப்போ பாருங்கள், புதுசாக நிறைய எவ்வளோ பயணிகள் வந்தாலுமே அமர்ந்து வெயிட் பண்ணுற அளவுக்கு அங்கே இருக்காங்க, நம்மளுக்காக சேர்ஸ் போட்டிருக்காங்க. வாங்க நம்ம ரயில்வே ஸ்டேஷனை ஒரு சின்னதாக ஒரு பார்வை பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ இங்கே நிற்கிற ட்ரெயின் வந்துட்டு கோயம்புத்தூர் ட்ரெயின். அதாவது இது நைட்டு எட்டரை மணிக்கு இந்த ட்ரெயின் எடுப்பாங்க. கோயம்புத்தூரில் விடிய காலம்பரை அஞ்சரை மணிக்கு போய் சேரும். இங்கேருந்து வந்து சென்னை, கோயம்புத்தூர், திருப்பதின்னு பல மாநகரங்களுக்கு இங்கேருந்து ட்ரெயின் இருக்குங்க. இங்கே மொத்தம் மூணு பிளாட்ஃபாரம் இருக்குது. அதாவது ரெண்டு பயணிகள் ட்ரெயினுக்காகவும் ஒன்று கூட்ஸுக்காகவும் இங்கே பிளாட்ஃபாரம் இருக்குது. நம்ம பிளாட்ஃபாரத்தை வந்துட்டு கடக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுக்கு நடப்பாதையும் போட்டிருக்காங்க. வாங்க நம்ம மேலே போய் இந்த ரயில்வே ஸ்டேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறது நம்ம ஒரு பார்வை பார்க்கலாம். நம்ம ஒரு கம்பார்ட்மெண்ட்லேருந்து அடுத்த கம்பார்ட்மெண்ட் போகிறதுக்காக இந்த பாதை அமைக்கப்பட்டிருக்கு. இந்த பாதையில் நான் இதுவரையும் ஏறினதில்லை. நாங்கள் அடிக்கடி இந்த மன்னார்குடி ஜங்ஷனுக்கு வந்திருக்கோம். ஆனால் வந்துட்டு இந்த பாதையில் ஏறினதில்லை. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் ஏறுறோம். எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எனக்கும் தெரியாது. இங்கே பாருங்களேன், மேலேருந்து உங்களுக்காக நான் வியூ எடுத்திருக்கேன். இதுதாங்க அந்த ட்ரெயின். எவ்வளோ நீளம் இருக்குது பார்த்தீங்களா? ட்ரெயினை வந்துட்டு கீழே நின்று தான் பார்த்துருக்கேன். இன்றைக்கி தான் நானுமே மேலே நின்று பார்க்குறேன். பாருங்களேன், செமையாக இருக்குல்லங்க.
நான் வந்துட்டு ட்ரெயினில் ஏறியிருக்கேன் அப்படின்னாக்க எங்கள் மன்னார்குடியில் ரயில்வே ஸ்டேஷன் ஆரம்பித்து எங்கள் மன்னார்குடிக்கு ட்ரெயின் வந்ததுக்கப்புறம் தான் நான் ட்ரெயினில் ஏறியிருக்கேன். ட்ரெயினை பற்றியும் மன்னார்குடிக்கு ஜங்ஷன் வந்ததுக்கப்புறம் தான் அதை அதோட விவரம் பற்றியும் எனக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்காக நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ட்ரெயினில் வந்து மொத்தம் மூணு கம்பார்ட்மெண்ட் இருக்குங்க. ஒன்று அன்ரிசர்வ்டு. அன்ரிசர்வ்டு அப்படின்னாக்க நம்ம எப்போ வேணாலும் வந்து டிக்கெட் எடுத்துக்கலாம். ட்ரெயின் புறப்படுற டயத்தில் கூட நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு வந்துட்டு அன்ரிசர்வ்டில் நம்ம ஏறிக்கலாங்க. என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா அன்ரிசர்வ் வந்துட்டு எப்போவுமே ஃபுல்லாக தான் இருக்கும். நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போயாகணும். அடுத்தது ரிசர்வேஷன். ரிசர்வேஷனில் ரெண்டு கம்பார்ட்மெண்ட் இருக்குது. ஒன்று ஸ்லீப்பர் கோச்சு, இன்னொன்று ஏசி கோச்சுங்க. இந்த ரெண்டுமே நம்ம புக் பண்ணணும் அப்படின்னாக்க அட்லீஸ்ட் ஒரு இருபது நாளைக்கு முன்னாடினாலும், அது விசேஷ ந மாதங்கள் விசேஷ நேரங்கள் அப்படிங்கிறப்ப நம்ம ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே புக் பண்ணோம் அப்படின்னா தான் டிக்கெட் வந்துட்டு அவைலபிளாக இருக்கும். இது வந்து ரெண்டாவது கம்பார்ட்மெண்ட்டு. இன்னும் இங்கே இன்னும் பா வேலைகள் வந்துட்டு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இங்கே வந்துட்டு இன்னும் நம்ம உக்காந்துக்கிறதுக்கு பண்ணுறதுக்கெல்லாம் வந்துட்டு இந்த சேர்ஸ்லாம் நான் போடல பாருங்களேன். இங்கே பாருங்கள், நாங்கள் வரப்போ இந்த நாய்கள் வந்துட்டு என் எங்களையே ஒரு மாதிரி பார்த்துச்சு. எல்லாம் விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் வந்தோடனே விளையாட்டை நிப்பாட்டிட்டு எல்லாம் எங்களை பார்க்குறது மாதிரியே இருக்குது பாருங்களேன். செமையாக இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லைங்க, எனக்கு இந்த வியூ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சூரியன் வந்து மறைய போகிற டைம் அது. ஒரு அமைதியான ஒரு இடமா இருக்குது பாருங்களேன். நம்ம வாக்கிங் போகணும், ஒரு அமைதியான இடத்துல வாக்கிங் போகணும் அப்படின்னாக்க இந்த இடத்த தேர்ந்தெடுக்கிறது தாங்க செமையாக இருக்கும். நம்ம மன்னார்குடியாக இருந்தீங்க அப்படின்னாக்க நீங்கள் காலையிலையும் சாயந்தரமும் வாக்கிங் போகிறதுக்கு இது தோதுவான இடமா இருக்கும். பாருங்களேன், அந்த இப்போ நாங்கள் அந்த இடத்துல இருக்கிறப்ப மணி ஆறே முக்கால், சூரியன் அப்போ தான் மறைய போகுது. செமையாக இருக்குல்ல. நான் சொன்னேன் இல்லையா, நைட் ஆனதுக்கப்புறம் லைட்டு வெளிச்சத்தில் நம்ம ரயில்வே ஸ்டேஷன் செமையாக இருக்கும் அப்படின்னு. பாருங்களேன், அந்த லைட்டு வெளிச்சத்தில் எவ்வளோ ஒரு அழகாக எவ்வளோ ஒரு கம்பீரமாக நம்மளோட ரயில்வே ஸ்டேஷன் இருக்குன்னு பாருங்கள். இந்த ரயில்வே ஸ்டேஷன் இந்த மன்னார்குடியில் வர்றது வந்துட்டு நம்ம மன்னார்குடி மக்களோட பெரும் கனவுங்க. பல பேரோட கனவுகளோடையும் பல பேரோட உழைப்புகளினாலையும் தான் இன்றைக்கி இந்த மன்னார்குடியில் இவ்வளோ பெரிய ஜங்ஷன் உருவாயிருக்கு அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயம். இது மாதிரி இன்னும் பல ஊர்களுக்கு இங்கேருந்து ட்ரெயின் புறப்படணும், நம்ம அந்த ட்ரெயினில் போய் அந்த ஊர்களை நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறதும் இங்கே உள்ள மக்களோட பெருங்கனவாக இருக்குது. நம்ம ஒரு ஊருக்கு ட்ரெயினில் போகணும் அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு வந்து கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும், அதோட பட்ஜெட் வாரியாக ரொம்ப குறைச்சும் இருக்கும்.
இல்லையா? இந்த ரயில்வே ஜங்ஷனுக்கு நம்ம மன்னார்குடி ஃபஸ்ட் ஸ்டாண்ட்லேருந்து வரத்துக்காக நிறைய ஆட்டோ வசதிகள் இருக்குது. அதோடு இல்லாமல் மன்னார்குடி ஃபஸ்ட் ஸ்டாண்ட்லேருந்து இந்த ரயில்வே ஜங்ஷனுக்கு பஸ்ஸும் விட்ருக்காங்க. அதாவது ட்ரெயின் எடுக்க போகிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி மன்னார்குடி பஸ் ஸ்டாண்டில் பஸ் இருக்குது. அங்கேருந்து இங்கே வரத்துக்கு பத்து ரூபா தாங்க நம்மளுக்கு காசாகும். அதோடு இல்லாமல் நம்ம டூ வீலரில் வரோம், ஃபோர் வீலரில் வரோம், எங்கே போடுறது அப்படிங்கிற பிரச்சனையும் இல்லை. இங்கேயே பார்க்கிங் வசதியும் இருக்குது. டூ வீலருக்கு வந்துட்டு பத்து ரூபாயும் ஃபோர் வீலருக்கு இருபது ரூபாயும் இங்கே சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் இப்போ ட்ரெயின் ஏற வரீங்க அப்படின்னாக்க இங்கே கொண்டாந்து உங்களோட டூ வீலர் ஃபோர் வீலரை நம்ம பார்க் பண்ணிவிட்டு எங்கே போகணுமோ போயிட்டு திரும்பவும் வந்து நம்ம எடுக்கிறது வரையுமே அங்கே சேஃபாக இருக்கும். அதோடு இல்லாமல் நீங்கள் நைட்டு பயணம் பண்ணுறீங்க, வீட்டிலேருந்து சாப்பாடு எடுத்துகிட்டு இல்லைனாலும் இங்கே பக்கத்துலேயே நிறைய ஹோட்டல்ஸ்கள் அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வந்துட்டு உங்களுக்கான சாப்பாடை இங்கேயே நீங்கள் வாங்கிக்கலாம். அவ்வளோதாங்க நம்ம ரயில்வே ஸ்டேஷனோட ஒரு சின்ன வீடியோ. எப்படி இருந்துச்சு இந்த வீடியோ? நல்லா இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலுக்கு என்னோடய வீடியோவுக்கு ஒரு லைக் ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் என்னோடய சிவகலை விழாக்கை ப்ளீஸ் சப்ஸ்கிரைபும் ஃபாலோவும் பண்ணுங்கள். என்னோடய ஐடி யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் மூணுத்தில் இருக்குங்க. மூணுத்துலேயுமே உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.